Hi, welcome to my channel. என்னோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே வந்து எங்கள் அப்பா முருகனோட அருள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி முருகரை மனசார வேண்டிக்கிறேன். ஆடி கிருத்திகைனால காலையில் வந்து ஃப்ரெஷ்ஷாக எழுந்து குளிச்சுட்டு கோலம் போட்டு வச்சுட்டு இன்றைக்கி பாசிட்டிவ் எனர்ஜியோடு தான் இந்த டே வந்து எனக்கு ஸ்டார்ட் ஆச்சு. முதல்ல வந்து பால் காசி வச்சுட்டு அதுக்கப்புறம் சமையலுக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்து தண்ணி பிடிச்சி எடுத்து வச்சுட்டேன். எனக்கு வந்து இங்கே காய்கறி நல்லாவே சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். அதனால் வந்து நான் முன்னாடியே வாங்கி ஸ்டோரேஜ்லாம் பண்ணிக்க மாட்டேன். காலையில் போயிட்டு மாமா வீட்டுக்கு தேவையான காய்கறி எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நம்ம வந்து கிருத்திகைனா சொல்லவே வேணாம், கண்டிப்பாக வந்து 2-3 பொரியல் செஞ்சுட்டு வடை பாயசம் கண்டிப்பாக செய்வோம். இன்றைக்கி என்னென்ன சமைக்கிறோமோ அது மட்டும் எடுத்து வச்சுட்டு மீதி எல்லாமே வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து நான் கத்திரிக்காய், முருங்கைக்காய் சாம்பார், அவரைக்காய் பொரியல், முருங்கீரை பொரியல், உருளைக்கிழங்கு வறுக்க போகிறேன், ப்ளஸ் வடை பாயசம். இதை செய்கிறதுக்கு கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு 2 ஹவர்ஸ் மேலே ஆகிடும். ஃபஸ்ட்டு வந்து பருப்பு எல்லாமே ஊற வச்சுட்டேன். வடைக்கு வந்து எப்போவுமே நான் உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு ரெண்டுமே ஊற வைப்பேன். அது போல் வைக்கும்போது வடை நல்லா புசு புசு நல்லா சூப்பராக வரும். சாம்பாருக்கு பருப்பும் சாதத்துக்கு அரிசி புளி எல்லாமே ஊற வச்சுட்டு நம்ம எந்த ஒர்க் ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் முதல்ல ஸ்வீட்டோட ஆரம்பிக்கணுவாங்க. நான் அப்படி கிடையாது. முதல்ல வந்து எனக்கு காஃபி தான். காஃபி குடிச்சிட்டாலே போதும், எல்லா ஒர்க்குமே கடகடன்னு முடிச்சிருவேன். சமையல் பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல வந்து பாயசம் ஃபஸ்ட்டு பண்ணி எடுத்து வச்சுட்டேன். நான் இன்றைக்கி வந்து சிறுபருப்பு பாயசம் தான் செஞ்சுருக்கேன். சேமியா பாயசம்னா எங்கள் வீட்டில் யாருமே சாப்பிட மாட்டாங்க. சிறுபருப்பு பாயசமாவது அட்லீஸ்ட் ஒரு அரை டம்ளராவது குடிப்பாங்க. அதனால இன்றைக்கி வந்து இப்போ சிறுபருப்பு பாயசம் செஞ்சு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் சமையல் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். நான் வந்து சமையல் எனக்கு வந்து கடகடன்னு பண்ணிவிடுவேன். ஒன்று ஒன்றா நானே வந்து கட் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுடுவேன். முன்னன்னும் கட் பண்ணி வைக்க மாட்டேன் காய்கள் மட்டும். வேலைக்கு போகிற டைமில் வந்து காலையில் கட் பண்ணி வைப்பேன். இது போல் வந்து சமையல் பண்ணுற அன்றைக்கி சாமி கும்பிட்றப்பெல்லாம் அப்படியே நான் ஒன்று ஒன்று காயாக கட் பண்ணி இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்று வச்சு கடகடன்னு வந்து சமையலை முடிச்சிருவேன். நம்ம வந்து மற்ற நாளில் செய்கிற சமையலை விட இது போல் விரதம் இருந்து முருகருக்குன்னு நினச்சி நம்ம செய்யும்போது அன்றைக்கி வந்து சமையலே வந்து வேறு ஒரு டேஸ்ட்டு லெவலில் வந்துடும். மற்ற நாளில் சமைக்கும்போது ஒரு நாள் உப்பு இருக்கும், ஒரு நாள் உப்பு இருக்காது, ஒரு நாள் புளிப்பு காரம், அது போல் வந்து ஏடா கூடமாக எதனா ஒரு சமையலை மிஸ்டேக் பண்ணுவோம். ஆனால் இது போல் வந்து விசேஷ நாட்களில் நம்மளுக்கு விரதம் இருந்து சமைக்கும்போது அதுவும் வந்து நம்ம வாயில் போட்டு பார்க்கவே மாட்டோம். நம்ம இஷ்டத்துக்கு என்னென்ன தோணுதோ எல்லாத்தையும் போட்டு தாளித்து கொட்டுவோம். அதே வந்து நல்லா சூப்பராக வந்துடும். அதே போல் வந்து சமையல் முடித்த கையோட படையல் போட்ட பிறகு நம்மளுக்கு அந்த டைம் மத்தியானம் கண்டிப்பாக சாப்பிடவே முடியாது. ஈவினிங் போல் தான் வந்து நம்மளுக்கு பசியே எடுக்கும். ஃபஸ்ட்டு வந்து சாம்பார் ரசம் எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கீரை பொரியல், முருங்கைக்கீரை நேற்று வந்து தாத்தா கொண்டு வந்து கொடுத்தாரு. கிள்ளி வச்சுட்டு கொஞ்சம் தேங்காய் போட்டு முருங்கைக்கீரை பொரியல் ஃபஸ்ட்டு பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா வந்து அவரைக்காய் பொரியல் பண்ண போகிறேன். நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஒன்று ஒன்றா தான் செஞ்சு இருக்குவேன். ஒரே பேனில் வந்து ஒன்று ஒன்றா வந்து செஞ்சு கொடுத்துருவேன். நிறைய சாமானும் வந்து நிறைய நான் யூஸ் பண்ணிக்க மாட்டேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து திட்டமாக யூஸ் பண்ணிப்பேன். ஏன்னா வந்து சாமான்லாம் வாஷ் பண்ணுறது நம்ம தானே. அதனால வந்து திட்டமாகவே பார்த்து பார்த்து சமையல் பண்ணுவேன். சமையல் பண்ணும்போது நம்மளுக்கு முக்கியமாக வந்து என்ன தெரியுமா தேவைப்படும்? இந்த மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள். இது இல்லாமல் வந்து எதுவுமே சமையல் கிடையாது. எடுத்து வச்சுட்டேன்னா போதும், எல்லாத்துலேயுமே வந்து மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் போட்டு எல்லாத்தையும் தாளித்து கொட்டி இறக்கிட்டோம்னா அவ்வளோதான், சமையல் ரெடி. சமையல் வந்து செய்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ரொம்ப சிம்பிளாக வந்து சட்டுன்னு செய்கிற ஒரு விஷயந்தான். நான் வந்து டக்குன்னு வந்து சமையல் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை ஒர்க்கு செய்ய போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு ஃபாஸ்ட்டாக தான் செஞ்சுருந்தேன். சின்ன வயசுலலாம் ஆடி கிருத்திகைன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். எல்லோரும் காவடி எடுத்துகிட்டு போயிட்டுருப்பாங்க, எல்லாத்தையும் வந்து வேடிக்கை பார்த்துட்ருப்போம். அதே போல் வந்து நல்லா ட்ரெஸ் பண்ணின்னு டிவி பார்த்துட்டு உட்காந்துட்டுருப்போம். இந்த சமையல் பூஜை எதுக்கிட்டையுமே போக மாட்டோம். ஆனால் வந்து சாமிலாம் கும்பிட்ட பிறகு நல்லா கும்பலாக உட்காந்து சாப்பிட்றப்போ அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். வடைக்கு பருப்பு வந்து நல்லா உரித்து அதுக்கப்புறமா கழுவி அதை வந்து அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். கூடவே வந்து வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா எல்லாமே போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு போயிட்டேன்னா, என் பையன் தான் இன்றைக்கி வடை சுட்டிருந்தான். ஏன்னா வந்து எனக்கு பூஜை ரூமில் ஹெவி ஒர்க்காக இருந்தது. ரொம்ப நேரம் வந்து கிச்சனில் நின்றுட்டு இருந்தோம்னா அதுக்கப்புறம் பூஜை பண்ணுறதுக்கு லேட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு பாதிலே வந்து கிச்சன் என்னோடய ஒர்க்கை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பூஜை ஒர்க்கு பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். சின்ன வயசுலலாம் எண்ணெய் கடாயில் போய் நம்ம நிற்கணுன்னாலே அவ்வளோ ஒரு கஷ்டப்படுவோம். அதுவும் இல்லாமல் ரொம்ப பயப்படுவோம். இப்போல்லாம் வந்து அசால்ட்டாக தான் சுடுவோம். அதே பழக்கம் வந்து நம்ம பசங்களுக்கு இப்போத்துலேருந்தே வந்து கற்றுக் கொடுத்தாச்சு. ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு அவங்களும் வந்து ஃப்யூச்சருக்கு கொஞ்சம் யூஸ் ஆகும் இல்லையா, அதனால தான் பூஜை ரூமில் வந்து பூவெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து விளக்கேற்றி ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா தான் அபிஷேகம் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணியிருந்தேன். எனக்கு வந்து சின்னதாக பூஜை ரூம் தான். ஆனால் அதே வந்து எனக்கு ரொம்ப நேரம் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த டைம்லலாம் நான் நினச்சிப்பேன், சில பேர்லாம் வந்து பூஜை ரூமே ரொம்ப பெருசாக வச்சுருப்பாங்க, அவங்களாம் வந்து எப்படிறப்பா வேலை செய்வாங்க அப்படின்னு நினச்சிப்பேன். ஆனால் என்ன தான் இருந்தாலும் சரி, நம்ம சின்ன ரூமோ இல்லை பெரிய ரூமோ அழகாக வந்து ரெடி பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு பூ போட்டு விளக்கேற்றி பார்த்தோம்னா அது வந்து ஒரு தனி அழகு தான். இன்றைக்கி வந்து முருகருக்கு வந்து பால், தயிர், சந்தனம் வச்சு 3 பொருள் வச்சு தான் இன்றைக்கி நான் அபிஷேகம் பண்ணியிருந்தேன். ஏன்னா வந்து கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருந்ததுனால பூஜையும் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக முடிக்கிற மாதிரி இருந்தது. இன்றைக்கி வேல்மாறல் பூஜையோட 48வது நாள். ஆடி கிருத்திகை ரெண்டும் சேர்ந்து வந்ததுனால ரொம்ப வந்து முருகரை வந்து மனசார நினச்சி இன்றைக்கி பூஜை எல்லாமே முடித்தேன். நம்ம வந்து வேல்மாறல் பாராயணம் விரதம் முடித்த பிறகு கூட டெய்லி வந்து நம்ம வேல்மாறல் பாராயணம் வந்து நம்ம பூஜை ரூமில் சொல்லலாம். அதில் எந்த ஒரு வந்து தப்புமே கிடையாது. முருகரை வழிபடுறதுக்கு நம்மளுக்கு நாட்கள், கிழமை, விரதம் எதுவுமே தேவையில்லை. எப்போ நம்ம நினைக்கிறோமோ, எப்போ வந்து நம்மளுக்கு கும்பிடணும் அப்படின்னு தோணுதோ அந்த டைம் வந்து நம்ம முருகரை நினச்சி மனசார வந்து இந்த வேல்மாறல் பாராயணம் பண்ணலாம். வேல் வந்து நல்லா அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பட்டையெல்லாம் வச்சு குங்குமம் வச்சு பார்த்தா அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்தது.
என்னோடய பூஜை ரூமில் எனக்கு பிடிச்ச மாதிரி வேல் வாங்கி வைப்பேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை. ரொம்ப நாள் கனவு எனக்கு வேல் வாங்கி வச்சு வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ரொம்ப நாள் ஆசையை வந்து முருகர் நிறைவேற்றி வச்சுருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி பூஜை எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு இலையை போட்டு இன்றைக்கி பூஜையை நல்லா சூப்பராக திருப்திகரமாக முடித்தோம். பசங்களும் வந்து கூடவே இருந்ததுனால ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. எப்போவுமே வந்து எனக்கு தனியாக வந்து பூஜை பண்ணணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டப்படுவேன். ஒரு ஒரு ஆடி கிருத்திகையும் வந்துகிட்டே தான் இருக்குது வருஷம் வருஷம். ஆனால் வந்து கண்டிப்பாக அந்த வருஷம் வருஷம் வந்து என் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை வந்து கண்டிப்பாக முருகர் ஏற்படுத்திகிட்டே தான் இருக்கார். சில டைம்லாம் வந்து எனக்கு பூஜை ரூம்லாம் இல்லாமல் நான் ஆடி கிருத்திகையெல்லாம் கும்பிட்ருக்கேன். இப்போ வந்து எனக்கு மனசார எனக்கு பிடிச்ச ஃபோட்டோஸ்லாம் வச்சு எனக்கு முருகனோட படங்க வச்சு வேல் வச்சு இது போல் படையல் வச்சு நான் வந்து சாமி கும்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளுமே நினைக்கல. இதே போல் தான் ஒரு ஒரு ஆடி கிருத்திகையும் வந்து எதனா ஒரு மிரக்கல் வந்து என்னோடய வாழ்க்கையில் நடத்திக்கிட்டே தான் இருக்கார். நான் முருகரை வந்து எல்லார்கிட்டையுமே சொல்கிறது, எப்போவுமே வந்து முருகரை நம்புங்க, அவர் யாரையுமே வந்து எப்போவுமே கைவிட மாட்டார். அதுக்கு ரொம்ப உதாரணமாக இருக்கிறது நான் தான். என்னோடய வாழ்க்கையை நினச்சி பார்க்கும்போது என் கூட இருந்து முருகர் அருள் புரிஞ்ச விஷயங்கள் ஏகப்பட்டது இருக்குது. அதுக்காக நான் தனியாக ஒரு வீடியோவே போடலாம், அந்த அளவுக்கு வந்து முருகர் என் வாழ்க்கையில் நடத்தியிருக்காரு. இன்றைக்கி நல்லா சூப்பராக பசங்களோட வந்து பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நல்லா திருப்தியாக வந்து இன்றைக்கி சாப்பிட்டு முடிச்சிட்டோம். உங்களுக்கு வந்து என்னோடய வீடியோலாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய விஷயம் வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஈவினிங் போல் கொஞ்சம் வெளியே போல் வேலை இருந்தது. வழியில் பார்த்தா முருகர் கோயிலுக்கும் அப்படியே போயிட்டு தரிசனம் பண்ணிவிட்டு இன்றைக்கி நல்லபடியாக வந்து ஆடி கிருத்திகை போச்சு. உங்கள் வீட்டிலலாம் எப்படி போச்சுன்னு கண்டிப்பாக வந்து வீடியோஸ் போடுங்க. நானும் வந்து டைம் இருக்க போகிற நிறைய பேர் வீடியோலாம் பார்த்துட்ருப்பேன். நாளைக்கு பார்க்கலாம். பாய்.